நான் ஜாய் கிரிசில்டா, காஸ்டியூம் டிசைனர், மாதம்பட்டி ரங்கராஜோட ஒய்ஃப். உள்ள கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். கம்ப்ளைண்ட்ல நான் கொடுத்தது வந்து அவர்கிட்ட எந்த கம்யூனிகேஷனும் இல்லை. இப்போ நான் வந்து 7 மந்த்ஸ் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன். அதாவது அப்ரப்டாக கட் பண்ணிட்டு போயிட்டாரு. ஸோ எனக்கு அது இந்த குழந்தைக்கும் எனக்கும் ஒரு பதில் வேணும். அதுக்காக நான் வந்து கம்ப்ளைண்ட் உள்ள கொடுத்துருக்கேன். கமிஷனர் அவங்க டீம் வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்து வந்து ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். இப்போ என்னன்னா, அவர் என்னை ஏமாத்திருக்காரு. இந்த குழந்தைக்கான ஒரு பதில் வேணும். அவர் தான் இந்த குழந்தையோட அப்பா. அதை வந்து அவர் வந்து எனக்கு ஒரு பதில் சொல்லணும்.
உங்களை ஒரு திருமணம் பண்ணிட்டாரா மேம்?
ஆமா, ஆல்ரெடி பண்ணியாச்சு. It's been years. நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி இயர்ஸ் ஆகுது. ஸோ அப்பார்ட்மெண்ட்ல ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அது எல்லாருக்குமே தெரியும். ஃபர்ஸ்ட் ஒய்ஃபோட ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருக்கிறேன்னு சொன்னார். ஸோ அவரை நம்பி தான் நான் வந்து இந்த கல்யாணத்தை பண்ணினேன். நான் வந்து அவரோட வாழணும். இந்த குழந்தைக்கு அவர் அப்பா. அது மட்டும் நான் உள்ள போய் பேசியிருக்கேன். கடைசியா 1 வீக் பிஃபோர் பார்த்தேங்க. அவர் பேச ரெடி ஆகல. ஸோ அது ஒரு பிசிக்கல் அபியூஸ்ல முடிஞ்சுது.
ரெண்டு தடவை உங்களை அடிச்சுதான் சொல்லி சொல்றாங்க.
ஆமா.
சித்திரை விடுதலையும் ஒரு தனியார் தொலைக்காட்சி என்ன நடந்துச்சு?
நான் பேச ட்ரை பண்ண போகும்போது அவர் என்ன அடிச்சிட்டாரு. ஆமா.
எல்லாரும் முன்னாடியும் உங்களை
எல்லார் முன்னாடியும் என்னை தாக்குனாரு.
இல்ல, என்ன சொல்லி சார்?
அவர் பேசுறதுக்கு ரெடியா இல்லையாங்க. அவர் கூட இருக்கிறவங்க யாரும் அவர்கிட்ட என்கிட்ட பேசக்கூடாதுன்னு ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொன்னாரு.
என்ன ரிக்வெஸ்ட் வைக்கிறீங்க? என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
கோரிக்கை அதுதான் நான் சொல்லிட்டேன். அவர் என்னோட கணவர். அதுல எந்தவித மாற்றமும் கிடையாது. இந்த குழந்தையோட அப்பா madhampattyrangaraj. அந்த கோரிக்கையை தான் நான் வச்சிருக்கேன். அவரோட சேர்ந்து வாழணும். இந்த குழந்தைக்கு அவர் அப்பா. அதை தான் நான் வந்து கமிஷனர் சார் கிட்ட கோரிக்கை வச்சிருக்கேன். நான் வந்து திரும்ப நான் ப்ரெஸ் மீட்ல நான் பேசுறேன். Thank you. Thank.